நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு என்கிற ஒரு தனியார் தொலைக்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு விவாதம் நடத்துறாங்க. அதுல செந்தில்வேல் பேச தொடங்குக்கு முன்னாடியே முதல்ல நாஞ்சில் சம்பத் பேசியிருக்காரு, அப்புறம் இடும்பாவனம் கார்த்திக் பேசியிருக்காப்ல, அதுக்கப்புறம் வந்து எஸ் சி சூர்யா பேசுறாரு, அதுக்கப்புறம் வந்து செந்தில்வேல் பேசுறாரு. செந்தில்வேல் பேசி முதல் சுற்று ஆரம்பிக்கும் போது எதிர் தரப்புல இருந்து சத்தம் போட்டிருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டவுடனே செந்தில்வேல் டென்ஷன் ஆயிட்டாப்ல. என்ன சத்தம் அப்படின்னா, செந்தில்வேல் டென்ஷன் ஆன அளவுக்கு, செந்தில்வேல் கோவப்படுற அளவுக்கு, செந்தில்வேல் வந்து நிலகொண்டு சாமியார் அளவுக்கு, நான் யார் தெரியுமா, நூறு பேரை இங்க நான் இறக்கி காட்டணுமா அப்படின்னு சொல்லி சென்னையில சாதாரணமா கோவப்பட்டா பேசக்கூடிய ஒரு வார்த்தையை பொது மேடையில, யார் இவர் பத்திரிகையாளர், இவர் ஊடகவியலாளர், தொலைக்காட்சியில வேலை பார்த்தவர், இவர் வந்து சமூக நீதி, இந்த சாதி ஒழிப்பு, இந்த பெண்ணியம், இந்த இதெல்லாம் குறித்து கரைச்சி குடிச்சவர், இவர் வந்து நாகரிகமா பேசணும், கண்ணியமா பேசணும் அப்படின்னு தன்னுடைய தொலைக்காட்சியில உட்கார்ந்து பாடம் எடுக்கக்கூடியவர். இவரு அங்க வந்த சத்தத்திற்கு பதிலளிச்சு இருக்காப்ல.